வணக்கம். Kathai Karuvulam சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம் கேட்க போகிற கதையின் தலைப்பு பின்தொடர்வது எது? இப்போ கதை எப்படி இருக்குதுன்னு கேட்கலாம் வாங்க. வாழ்க்கையில் நமக்கு பல துன்பங்கள். அப்படி சிக்கி துடிக்கிற போது திட்டுவதற்கு கிடைப்பது இறைவன்தான். இறைவா, உன்னை எப்போதும் வணங்குறேன், யாருக்கும் ஒரு கெடுதலும் செய்யல. அப்படி இருக்க எனக்கு ஏன் இந்த துன்பம்? இதுதான் உன் அருளா? உனக்கு கருணை என்பதே கிடையாதா? இப்படி நாம் நொந்து கொள்வது சகஜம். இறைவன் கருணையே வடிவானவன் என்பது கருத்து. அப்படி இருக்க நம்பி வழிபடுவோருக்கு துன்பத்தை தருவானா? பக்தர்களை கஷ்டப்பட வைப்பதில் அவனுக்கென்ன லாபம்? அப்படியென்றால் கடவுளை வழிபடுவதால் எந்த லாபமும் இல்லையா? இப்படி மனதில் பல கேள்விகள். செய்த பாவத்துக்கு நாம் அனுபவிக்கும் தண்டனையே துன்பங்கள். இது உண்மை. இதற்கு மகாபாரத உதாரணத்தை பாருங்க. யுத்தம் முடிந்தது. துரோணர் மகன் அஸ்வத்தாமன் மனம் நிம்மதியில்லாமல் காட்டில் தவம் செய்து கொண்டிருந்தான். அவன் மனதில் ஒரு சந்தேகம். என் தந்தை எல்லா சாஸ்திரங்களையும் கற்றுத் தேர்ந்தவர், நெறிப்படி வாழ்ந்தவர். அப்படி இருக்க அவருக்கு ஏன் போர்க்களத்தில் அப்படியொரு சாவு வந்தது? நான் இறந்துவிட்டதாகச் சொல்லி என் தந்தையை ஏமாற்றி பாண்டவர்கள் கொன்றுவிட்டனர். இது மட்டும் நியாயமா என்று புலம்பினான். அஸ்வத்தாமன் முன் தோன்றினான் கிருஷ்ணன். கிருஷ்ணா, யுத்தத்தை நடத்தியவன் நீ. உனக்கு தெரியாமல் எதுவும் நடக்கவில்லை. என் தந்தையை ஏமாற்றி கொல்லச் சொன்னவன் நீ. அவர் செய்த பாவம் என்ன? அவருக்கு போர்க்களத்தில் ஏன் வீரமரணம் கிடைக்கவில்லை? உன் மீது பக்தி வைத்ததுதான் அவர் செய்த தவறா? அவரை ஏமாற்றி கொலை செய்த பாண்டவர்களுக்கு நீ உதவுகிறாய். நீ செய்வது நியாயமா என்று கேட்டான். சிரித்தான் கிருஷ்ணன். அஸ்வத்தாமா, எனக்கு எந்த பாரபட்சமும் கிடையாது. செய்த பாவங்களுக்கு ஏற்ப எல்லோரும் தண்டனையை அனுபவிக்கின்றனர். இதிலிருந்து யாரும் தப்ப முடியாது என்றான். என் தந்தை அப்படி என்ன பாவம் செய்தார்? அரசகுமாரர்களுக்கு உன் தந்தை வில்வித்தை கற்றுக் கொடுத்தார். அப்போது நீ குழந்தை. உன் தந்தையை ஏகலைவன் என்ற வேடன் சந்தித்து வில்வித்தை கற்றுத்தருமாறு கேட்டான். இளவரசர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் உன் தந்தை வேடனுக்கு கற்றுக் கொடுக்க மறுத்துவிட்டார். ஏகலைவனோ அவரையே மானசீக குருவாக ஏற்று தானே வில்வித்தை பழகினான். வில்வித்தையில் சிறந்தான். இது உன் தந்தைக்கு தெரிந்தது. நேரடியாக தான் கற்றுக் கொடுக்காவிட்டாலும் மானசீக குருவாக ஏற்று ஏகலைவன் கற்றுக்கொண்டுள்ளான். இதனால் தனது வேலைக்கு ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று பயந்தார்.
ஏகலைவனின் குருபக்தியை பயன்படுத்தி வில்வித்தைக்கு தேவையான கட்ட விரலை காணிக்கையாக பெற்றார். அவரது சுயநலத்தால் அப்பாவி வேடன் ஒருவன் வில்லாளியாக முடியாமல் போனது. இந்த பாவம்தான் மகன் உயிருடன் இருந்தும் இறந்துவிட்டான் என்ற துக்கத்திலேயே துரோணர் இறந்தார். செய்த பாவங்களுக்கு எல்லோரும் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். துரோணருக்கு புத்திரசோகம் ஏற்படுத்தி வெற்றி கண்டதால் தான் பாண்டவர்களின் புத்திரர்கள் எல்லோருமே இறந்தனர் என்றான் கிருஷ்ணன். எவ்வளவு திறமசாலியாக நேர்மையாக இருந்தாலும் பாவ புண்ணிய பலன்கள் மூலம் அவரவர் வாழ்க்கையில் இன்ப துன்பங்கள் மாறி மாறியே வரும் என்பது தெரிகிறதல்லவா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், Kathai Karuvulam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.